ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி நான் சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஆனியன் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லாவே போடலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி நான் போட்டிருக்கேன். சிக்கன் சுக்காவுக்கு ஒரு தக்காளி போட்டாலே போதும். வெங்காயத்தோட தக்காளி நல்லா சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் கோட்டாகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி மூடி வச்சு கிளறி கிளறி மூடி வைக்கணும். எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நான் தண்ணியே விடலை. நல்லா தண்ணி சிக்கன்லேருந்தே வந்திருக்கு. இப்போது மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி தூவிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்ந்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளவுதாங்க, சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இருந்தாலும் அந்த கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.